வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். இன்று குடியரசு தினம். அதனால் முன்னாடி எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லிவிடுவோம், சரிங்களா? குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 26/1/2025, சரிங்களா? இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம் வாங்க. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு 3 மணி முதல் 4 மணி வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு மதியம் 1:30 2:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 4:30 6 மணி வரையும், யமகண்ட நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் குளிகை நேரம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:35 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு 8:17 வரை துவாதிசி திதி, அதன் பிறகு திரியோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 7:49 வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:56 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு இரவு 8:17 வரை தைத்துள கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:34 வரை சித்த யோகம், அதன் பிறகு 7:49 வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 7:49 வரை பரணி நட்சத்திரமும், அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்துக்கு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மன வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலையை செய்தீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான தடையோ குறையோ நேராது.
நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது ஒன்றுன்னா நடக்கிறது இரண்டு நடக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு வெளியூர் பயணம் சிலருக்கு தித்திக்கும், சிலருக்கு வரவேண்டிய பணம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரும் இன்னைக்கு யாருடைய வாதம் செய்ய வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயங்களில் தாமதம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் மாற்றம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் உங்களுக்கு இருக்கு. அதன்படி உயர்வடையக்கூடிய சிந்தனைகள் தோன்றும். ஆனாலும் அது கிடக்கு போ, ஒன்றும் மனசு மறுபடியும் இருந்த நிலைமைக்கு திரும்பிடும். ஆக ஒரு மனம் கொடுக்குது, ஒரு மனம் எடுக்குது. அது மாதிரி இன்றைய நாள் ஒரு திருப்தி இல்லாத நிலைமை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரில் கணவன் மனைவி ஒத்துழைப்பு ரெண்டு பேரும் நல்லாயிருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதும் சுப நிகழ்ச்சி சம்பந்தமாக பேசுவதும் உங்களுக்கு இன்னைக்கு சாத்தியம். அது மாதிரி வெளியூர்லேருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சிலருக்கு புதிய இல்லத்துக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க இன்னைக்கு.
அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிந்தித்து கொஞ்சம் பேசணும் யார்கிட்டையும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தால் கூட இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான கிஃப்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சிலருக்கு சந்தோஷம், மன சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு நன்மைகள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வெளியூர் செய்திகள் உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி வெளிநாட்டுகளிலிருந்து சிலருக்கு பொருள்கள் பையனோ வீட்டுக்காரவங்களோ கொடுத்து அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதை வாங்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் குரியர் வருங்க உங்களுக்கு, அதுக்கு மாற்றம் இல்லை. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிந்தனைகள் வளரக்கூடிய நாளாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு உண்டுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் 5ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அதன் காரணமாக யாரிடமும் உதவின்னு கேட்டிங்கன்னா அது உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மனதிற்கு இனிய சம்பவங்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி வெளியிலேருந்து உங்களுக்கு சில பொருள்கள் வாங்கணுங்கிற எண்ணம் தோணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உதவி கிடைக்கிறதுக்கு சிலர் உதவி செய்யவும் ஆட்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவங்கள் காத்திருக்கு. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை உருவாக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால போட்டியில் வெற்றி. ஆமாங்க, உங்களுக்கு தனித்து நின்று களம் எடுக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுடைய முழு திறமையை காட்டக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா தனி பேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அலுவலக பணியில் இருக்கவங்க கூட உங்களுடைய பணியை மெச்சி மேலதிகாரியால் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சோட சொல்லுவாங்க, அல்லது பாராட்டு கூட செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேடுதல், இன்னைக்கு குடும்ப பொருள் தேடுதலுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு மன தெளிவு பெற்ற பிறகு இன்றைய நாள் ஒரு புதிய பொருள் வாங்கக்கூடிய, குழம்பிய மனது தெளிந்து மறுபடியும் ஒரு பொருள் வாங்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு தீர்க்கமான முடிவை இன்னைக்கு எடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளில் இது வேணும் இது வேண்டாம்ங்கிற ஒரு தெளிவான தெள்ளத் தெளிவான முடிவை இன்னைக்கு எடுத்துக்குவீங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்துள்ள நல்ல லாபம் கிடைக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்னைக்கு என்ன முயற்சி பண்ணாலும் அது சக்ஸஸாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு லாபம் பன்மடங்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? இன்றைய நாளில் என்ன பிரச்சனையாக நீங்கள் துவங்கினாலும் அது செவ்வனே முடியும் என்பது தான் அதுக்கு பொருள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னா மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மன இறுக்கமான நாளாக இருந்த நாள் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல இன்னைக்கு மும்முரமாக ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த ஆர்வத்தால் சில பிரச்சனையும் வந்து சேரும். அதனால் இந்த ஆர்வத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. சரிங்களா? ஆனால் எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தினாலும் அது தனித்திறமை இன்னைக்கு காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சிறு சிறு பிரச்சனையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்குங்க. ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, தட்டுனா கிடைக்கும், தட்டுங்க திறக்கப்படும் ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே நன்மையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு குழந்தைகளால் இன்றைக்கி நல்ல பேர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் தோன்றக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லைகள் இன்னைக்கு தெரிய வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு தொட்டது துலங்கும், வைத்தது விளங்கும் என்பது போல இன்றைய நாள் நீங்கள் யாரை தேடிட்டு போனீங்களோ அவங்க எதிர்கொண்டு வர்றது நீங்களே பார்த்துக்கலாம். இன்றைய நாளில் அற்புதமான சில நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கி இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாராட்டு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கனால தொழிற்ஸ்தானத்தில் உங்களுக்கு உங்களை மிஞ்ச யாரும் இல்லை. இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் காட்டில் நரி தான். ஆமாங்க, நரி முகத்தில் இன்றைக்கி முழிச்சது மாதிரி இன்றைக்கி மீனராசி அன்பர்களுக்கு ஆதாயமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய VIP போன்ற அறிமுகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.